நாம இன்னைக்கு ஒரு sweet recipe கேஸ் எதுவும் ஆன் பண்ணாம ரொம்ப சுலபமா, ஈஸியா, டேஸ்டா செய்யக்கூடிய sweet recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இது செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு கப் சுகர் சேர்த்து ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடர்ல இருந்து ஒரு 1/4 கப் போல எடுத்து ஓரம் வச்சுட்டு ஒரு 10 பாதாம், 10லேருந்து 15 முந்திரி சேர்த்து அதையும் ஃபைனா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட சேர்க்கறதுக்கு பிஸ்கெட்டு, நான் மேரி பிஸ்கெட் எடுத்திருக்கேன், ஒரு 20 நம்பரு. நீங்க வேற எந்த பிஸ்கெட்னாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஃபைனா அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு 3 டீஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு காய்ச்சி ஆற வச்சிருக்க பால் கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு, மொத்தமா ஊத்திராம கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்ச மாவு மேல கொஞ்சம் நெய் தடவி மறுபடியும் நல்லா பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஷைனிங் லுக் கிடைக்கும். அதுக்கு தான் இது பிசைஞ்சு வச்சு ஓரமா வச்சிருங்க. இப்போ இன்னொரு பவுல்ல ஒரு கப் டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்துட்டு அது கூட ஒரு 1/4 கப் பால் பவுடர், எடுத்து வச்சிருக்க சுகர் பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஆற வச்சிருக்க பாலை சேர்த்து இதையும் சப்பாத்தி மாவை பிசைறதுக்கு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இது மேலேயும் கொஞ்சம் நெய் தடவி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பட்டர் பேப்பர்ல கொஞ்சமா நெய் தடவிட்டு இந்த வெள்ளை கலர் மாவு இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து நல்லா சிலிண்டர் ஷேப்ல உருட்டி எடுத்துக்கோங்க. சிலிண்டர் ஷேப்ல உருட்டிட்டு இதை ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. இப்ப முதல்ல பிசைஞ்ச ஆரஞ்சு கலர் மாவு எடுத்து நல்லா நீட்டமா சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. ஏன்னா அதை வந்து நம்ம இதுக்குள்ள வச்சு ஸ்டஃப் பண்ண போறோம். அதுக்காக நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. விரிசல் இல்லாம திரட்டிக்கோங்க. இப்ப இது மாதிரி நடுவுல வெள்ளை கலர் மாவு வச்சு நல்லா கவர் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூட விரிசல் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம இதை திரும்பவும் கட் பண்ணணும். அதனால விரிசல் இல்லாம நல்லா டைட்டா பண்ணிடுங்க. பாருங்க எப்படி நான் இது மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. இப்படி அமுத்தி விடும்போது உள்ள இருக்க அந்த வெள்ளை கலர் மாவு வெளில வராம இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா அமுத்தி விட்டுட்டு நல்லா சிலிண்டர் ஷேப்க்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா மூடி வச்சுட்டீங்கன்னா கரெக்டா வந்துரும். நல்லா மறுபடியும் சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டி எடுத்துட்டு இது அப்படியே பட்டர் பேப்பரோடையே ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா அவ்வளோதான், ரெடி ஆயிடுங்க. இப்போ ஃப்ரீசர்ல வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு வேணும்னா இதுக்கு மேலே சில்வர் ஃபாயில் பேப்பர் ஒட்டிக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் அதனால அது வைக்கல, அப்படியே தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துட்டு இது மேலே நான் கொஞ்சமாக ட்ரை நட்ஸ் போட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ அதை சேர்த்து டெக்கரேட் பண்ணி சர்வ் பண்ணலாங்க. ரொம்ப சுலபம்தான் செய்யறது, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கட்டாயம் நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்க.